அன்பார்ந்த விவசாயிகளுக்கு நாமக்கல் சக்தி ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனியின் அன்பான வணக்கங்கள். நான் தற்பொழுது காட்டுப்புத்தூர் கிராமம் ஸ்ரீராம சமுத்திரம் செல்லும் வழியில் உள்ள மாவேலிப்பட்டி என்ற ஊருக்கு அருகில் உள்ள விவசாயி தோட்டம், விவசாயி திரு செவந்தீஸ்வரன் அவர்களது தோட்டத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக பயோ ஒன் ஷாட் என்னும் மருந்தினை பயன்படுத்தி அதில் நல்ல பலன் கண்டதாக என்னிடம் தொலைபேசியில் தெரிவித்தார். அதன்படி இன்று அவரை நேரில் சந்தித்து அவரது அனுபவத்தை கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்று இப்பொழுது வந்துள்ளோம். நாங்கள் வந்து இந்த பயோ ஒன் ஷாட் மருந்து கம்பெனியிலிருந்து வந்திருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
அந்த பயோ ஒன் ஷாட் மருந்தை நீங்கள் ரொம்ப நாளாக உபயோகப்படுத்துறது கேள்விப்பட்டு நேரில் வந்து உங்களை பார்க்கணுன்னு வந்தோம்.
சரிங்க.
இப்போ உங்களை பற்றி தகவல் சொல்லுங்கள். உங்களுடைய அனுபவத்தை சொன்னால் மற்றவங்களுக்கு அதை எடுத்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
சரி.
அதனால நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பேர் என்ன பேருங்கண்ணா?
என் பேர் செவந்தீஸ்வரன் பேர்.
செவந்தீஸ்வரன்.
ஆமாம்.
இந்த ஊர், இந்த வயல் இருக்கிற ஊர் பேருங்க?
காட்டூர் அக்ரஹாரம்.
இது ஆத்தூர் வந்து திருச்சி மாவட்டம் தொட்டியம் தாலுகாவை சேர்ந்ததுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்டுங்க ரைட்டுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
Nine double four three seven two one zero twenty four two four.
Nine double four three seven two one zero two four. Okay okay சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த வாழை விவசாயத்தை நீங்கள் எத்தனை வருஷமா செய்கிறீங்க?
ஆ ஒரு எட்டு வருஷம் பண்ணுறாங்க.
எட்டு வருஷமா செய்கிறீங்க. இடிச்சு போய் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ரிட்டையர் ஆகிட்டேங்க.
நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் என்ன வேலையில் இருந்தீங்க?
கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் லேப் டெக்னீஷியனாக மெடிக்கல் காலேஜில் லேப் டெக்னீஷியன் ஒர்க் பண்ணானுங்க.
மெடிக்கல் காலேஜில் லேப் டெக்னீஷியனாக இருந்தீங்க. ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு மறுபடியும் விவசாயத்துக்கே வந்துட்டீங்க.
இங்கே வந்துட்டானுங்க. ஆமாங்க.
சரி, மொத்தம் எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணுறீங்க?
மொத்தம் வந்து ஆறு ஏக்கருங்க.
ஆறு ஏக்கர் வாழை தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன வாழை பயிர் பண்ணிருக்கீங்க?
இதில் வந்து இப்போ இப்போ கற்பூரவள்ளி, அப்புறம் ஏ ஏலரிசி, ரஸ்தாளி,
ஆ சரிங்க. ஏழை அரிசியும் போடுறீங்க. ஆ ஏழை அரிசிங்கிறது ஏலக்கின்னு சொல்லுவாங்க, ஏழை அரிசி.
ஏலக்கி. ஆமாம், ஏலக்கி தானே, ஏலக்கி தானே.
சரி, அந்த போட அது இல்லாமல் ரஸ்தாலியும் போட்டிருக்கீங்க.
ஆ, ரஸ்தாளி
ரஸ்தாலிங்கிறது இந்த ரெகுலராக நம்ம பூர்வீகமாக போடுமே அந்த ரஸ்தாலியா?
இல்லை, இது வந்து ஆந்திரா வந்து அந்த கண் வந்தது.
ஓ, ஆந்திரா வந்து வந்திருக்கு. எதுக்குன்னே உள்ள கதலையும் ஒரே ரகம் தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுக்கு வந்து பயோ ஒன் ஷாட் வந்து எத்தனை வருஷமா நீங்க பயன்படுத்துறீங்க?
ஒரு ஆறு ஏழு வருஷம் தெரியுங்க.
ஏழு வருஷமா பயன்படுத்துறீங்க.
ஆமாம்.
ஏழு வருஷமா எதுக்காக அந்த பயோ ஒன் ஷாட் வாங்க ஆரம்பிச்சீங்க?
அது வேர்புழு அழுகி போய் செத்து போயிடுங்க.
வேர் வந்து அழுக ஆரம்பிச்சது.
ஆமாம்.
மரம் என்னாச்சு? போ வெடிப்பு இருந்ததுங்களா?
வெடிப்பு இருந்து ஒரு மரத்தை வெடிப்பு இருந்து புழுவே விழுந்துச்சு போய் வண்டு
அது இது அல்ல, அந்த நோய் கிருமிலாம் செத்துருச்சு, மரம் நல்லா வந்துருச்சுங்களா?
செத்துருச்சு. ஆமாம் ஆமாம். அந்த வந்து அது அது இப்போ தார் போடுற போதுங்க.
எத்தனை மாசத்துக்கு கண்ணுக்கு விட்டீங்க? அதுக்கு முன்னாடி போட்டீங்க. ஆனா இந்த பயோன்ஸ் கண்ணுல இருந்தே மூணு தடவை விட்டுறீங்க.
ஆனால் கண்ணில் கண்ணிலேருந்து போ மூன்று போட்டுக்கணுங்க. ஆமாம்.
அதாவது எப்போன்னா கண்ணு நட்ட உடனே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு கண்ணு நட்ட உடனே முதல் தண்ணி பாயும் போது ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டு லிட்டர் கொடுக்கணுங்க.
ஒன்று. ஆமாம்.
ரெண்டு லிட்டர் ரெண்டு. நீங்க எங்க மருந்து வாங்குனீங்க?
இது மோகனூரில் வந்து அம்மா ஏஜென்சிங்க சுந்தரமேத்திர.
ஆ, அதுல வாங்குனீங்களா?
ஆமாம்
சரி, அது அவங்க கிட்ட எவ்வளவு நாளா வாங்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம். அதனால் ஏழு எட்டு வருஷமாக ஆகிட்டு வந்தேன். இங்கே வந்திருந்தே அங்கே
பயோன் ஷாட் கொடுத்த வரல உங்களுக்கு ரிசல்ட் எப்படி தோணுது?
பரவாயில்ல, நல்லா இருக்குங்க.
ஆ,
சைஸ் வருது.
இது வந்து பயோ ஒன் ஷாட்டுங்கிறது ஆறு இயற்கை மருந்துங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ரைட்டு. ஆனால் நல்லா பலன் கொடுக்குறது உங்களுக்கு நம்புறீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
போது இப்போ எல்லா வாழையும் நான் பார்த்தேன், நல்லா க அடிக்கெண்ண பெருத்து நல்லா வந்திருக்குது.
சரி,
உங்களுடைய இப்போ அனுபவத்தை நீங்கள் சொல்றது மற்றவங்களுக்கும் பலன் அளிக்கும்.
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நீங்கள் வந்து பயோ ஒன் ஷாட் மருந்து தான் நீங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே,
ஒரு எட்டு வருஷம் இருக்குது, ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்குங்க.
எட்டு வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க, விடாத அந்த மருந்து வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அதாவது நல்லா பலன் அளிக்கிறதுனால தான் நீங்கள் வாங்குறீங்க.
ஆமாம், நல்லா இருக்குது, பரவாயில்லைங்க.
இது விட்டோம் கண்ணு வந்து தெளிவாக, கண்ணு நல்லா தெளிவாக வருது, ஒப்பரவா இருக்குது.
ஒரு நல்லா வரும், தெளிவாக ஒரு நல்லா வரும். ஆமாம் ஆ இருக்கும் அடிக்கணும்.
அடிக்கண்ண வந்து பெரு அடிக்கண்ணு நல்லா பெருத்து இருக்குது.
ஆமாம்.
Okay okay. இது இல்ல, அது கூட உரம் எதுவும் கலந்து விட்டீங்களா?
உரம் கலக்க ஒன்றும் கலக்கலைங்க.
ஆ, முக்கியமான பாயிண்ட், உரமே இதுல கலக்க கூடாது.
உரம் கலக்க மாட்டோம். கலக்கல கலக்கல கலக்கல.
ஏன்னா இது முழுக்க முழுக்க பயோ ப்ராடக்ட். இதுல வந்து உரங்கிறது கலக்கவே கூடாது, அது தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் சரி, ஆ தெரியும்.
அதனால நீங்க யூஸ் பண்றதே கிடையாது, உரத்தை கலக்கவே மாட்டீங்க.
உரம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
உரமோ கெமிக்கலோ எந்த இதுவும் பயன்படுத்த மாட்டீங்க, ஒன்லி பயோ ஷாட் மட்டும்.
ஆ இல்லை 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 இல்லை. ஆமாம் ஆமாம்.
ஓகே, ரூட் சைம் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவங்க கொடுத்தாங்க ஒன்று.
ஓ, கண்ணு கொடுக்கும்போது திசுக்கல்ச்சர்ல ரூட் சைம் கொடுத்தாங்களா?
முதல்ல அதை தான் ஊற்றணும், முதல்ல கரைச்சி ஊற்றணும்.
ஓ, ஆ, அது நல்லா வந்ததுங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல வந்துடு.
நல்லா வந்தது. ஓகே ஓகே, ரைட்டுங்க ரைட்டுங்க, நன்றிங்க.
ஆ
உங்க பேரை ஒரு தடவை சொல்லுங்க. உங்க செவந்தீஸ்வரன், ஊரு வந்து காட்டுப்புத்தூர், ஆவணி பிள்ளையார் கோயில், காட்டுப்புத்தூர் அந்த சேர்ந்தது.
செவந்தீஸ்வரன் பேர். காட்டு காட்டுப்புத்தூர், ஆவணி பிள்ளையார் கோயில், காட்டுப்புத்தூர். ஆமாம்.
ரைட், ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு கேட்கறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது கேட்டாங்கன்னா அவசியம் சொல்லுங்க.
சரி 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 thanks.
சரி, நன்றிங்க.